நேயர்களே வணக்கம். YouTube channel யூமணி Madathi channel. இவ மாதிரி பாருங்களேன், தெரு நாயெல்லாம் வந்து யாருமே கவனிக்காமல் கொள்ளாமல் இருக்கிறதுனால அங்கங்கே ஆக்சிடென்ட். டிரைவர்கள் வந்தால் வண்டி ஓட்ட தெரியாமல் அந்த நாய்களை உடச்சி ஒரு காயை ஒரு குட்டிக்கு வந்து காலை உடச்சிட்டாங்க. ஏற்கனவே போன வாரம் ஒரு குட்டி ஏற்றியே கொன்னுட்டாங்க. டிரைவர்கள் வந்து கவனம் இல்லாமல் இருக்கிறதுனால சில உயிர்கள்லாம் பாதிக்கப்படுது. அதே அவங்க குழந்தைகளை அடித்து கொன்னாங்கன்னா சொல்லுவாங்களா? நியாயம்னு இருக்குல்ல, வாயிலா ஜீவனை பண்ணுவாங்களா அவங்க? இப்போ இவ்வளோ இந்த மாதிரி பண்ணுறதுனால பாருங்கள், அந்த பப்பி இப்போ உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி கொண்டாந்துருக்கேன். கொஞ்சம் சமூக ஆர்வலாக இருந்தால் நான் பாருங்கள், எல்லாருக்கும் எனக்கு வேலை இருக்குது. எதுக்கும் வந்து இந்த ஆஸ்பத்திரியில் வந்து ஒரு டியூட்டி போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன் நேரில். அந்த மாதிரி தெருநாய்களுக்கு தண்ணி கிண்ணி வச்சு சாப்பாடெலாம் போடுங்க நேயர்களே. நன்றி, வணக்கம் நேயர்களே. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இது பண்ணுங்கள். தெருநாய்கள் தூக்கி பார்க்காம அடிக்காமல் கொள்ளாமல் கொஞ்சம் வந்து உதவி பண்ணுங்க, புண்ணியமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.